Welcome to OTT Junction Super Singer Junior season 10. So இதோட டைட்டில் வின்னர் உலகநாயகன் கமலஹாசன் அவர்கள் பிக் பாஸ் பாணியில் அறிவிச்சார். ஸோ முதல்ல என்ன பண்ணாங்கன்னா செகண்ட் ரன்னர் அறிவிச்சாங்க. மொத்தம் 5 போட்டியாளர்கள்ல செகண்ட் ரன்னரப்பா 2 பேரை தேர்ந்தெடுத்தாங்க. அதாவது ஒன்னு வந்து ஆத்யா, இன்னொன்னு வந்து சாரா ஸ்ருதி. ஸோ சாரா ஸ்ருதி டைட்டில் ஜெயிப்பாங்கன்னு நம்ம எதிர்பார்த்தோம். அவங்க வந்து செகண்ட் ரன்னரப்பா வந்திருக்காங்க. அதாவது மூணாவது பிளேஸ், தேர்டு பிளேஸ் வந்திருக்காங்க. அதுக்கப்புறம் யாரு டைட்டில் வின்னர் அப்படிங்கிறத கமல் சார் வந்து பிக் பாஸ்ல எப்படி 2 பேர் கையை பிடிச்சி தூக்குவாரோ அந்த மாதிரி தூக்குனாரு. அதுல அவர் என்ன பண்ணார் அப்படின்னா, லயனட்டும் இருந்தாங்க. பட் அவர் என்ன பண்ணாருன்னா, நம்ம காயத்ரி, நஸ்ரீன் இதுல யாரு டைட்டில் வின்னர் அப்படின்னு அவர் அனௌன்ஸ் பண்ண போறேன் அப்படின்னு சொன்னாங்க. 2 பேர் கையை பிடிச்சி அவர் என்ன பண்ணார் அப்படின்னா, என் மனசை ஜெயிச்சவங்க நஸ்ரீன், ஆனா இந்த டைட்டிலை வின் பண்ணது காயத்ரின்னு சொல்லி காயத்ரி கையை தூக்கி அவர் வின்னர் அப்படின்னு அறிவிச்சிட்டாரு. ஸோ அவங்களுக்கு வந்து வின்னருக்கான வீடு, டாக் டெவலப்பர்ஸோடைய வீடு அவங்களுக்கு வழங்கப்படுகிறது. ஸோ இது நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், காயத்ரி அல்லது சாரா ஸ்ருதி இதுல 2 பேர்ல ஒருத்தங்க தான் ஜெயிப்பாங்க அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். பல இடங்கள்ல நான் காயத்ரி டைட்டில் வின்னரா இருக்கு வாய்ப்புகள் அதிகம் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். நம்ம எதிர்பார்த்த மாதிரியே, நம்ம சொன்ன மாதிரியே காயத்ரி டைட்டில் ஜெயிச்சது மிகுந்த மகிழ்ச்சி. ஏன்னா ஒரு தேனி மாவட்டத்துல 6 தலைமுறையா இசை குடும்பத்துல பிறந்து அவங்க இப்படி ஒரு சாதனை பண்ணியிருக்காங்க. அவங்க அப்பாவுக்கு வந்து ஸ்ட்ரோக் வந்ததுனால பேச முடியாது, அவருக்கு குரலாவும் இருந்து இப்படி ஒரு பெரிய சாதனை, அதுவும் உலகநாயகன் கமலஹாசன் கையிலேருந்து அவர் கையை தூக்கி இந்த விருது வாங்கியிருக்காங்க. இன்னும் அவங்க பல்வேறு சாதனைகள் பண்ணுவாங்க ஃபியூச்சர்ல அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம். ரொம்ப நெகிழ்ச்சியான தருணமா இருந்தது. அவங்க அப்பாலாம் அழுதுட்டாரு, கண் கலங்கிட்டாரு. கமல் சார் பயங்கரம் இன்னைக்கு வந்து ரொம்ப ஜாலியா இருந்தாரு. அவர் டான்ஸ் ஆனது, லயனட்டோட டான்ஸ் ஆனது மட்டும் இல்லாமல் அந்த வர்ஷினியோட கண்மணி அன்போடு காதலன் அந்த பாட்டு அவர் சேர்ந்து பாடினது, அவங்களோட கூட இது பண்ணதெல்லாம் ரொம்ப ஜோரா இருந்தது. ரொம்ப நெகிழ்வா இருந்தது. ஹேட்ஸ் ஆஃப் காயத்ரி, எதிர்பார்த்த மாதிரியே நீங்க ஜெயிச்சிருக்கீங்க. இது உள்ளபடியே ரொம்ப மகிழ்ச்சி. அவங்க தாத்தாலாம் ரொம்ப நெகிழ்ந்து போயிட்டார். 6 தலைமுறை இசை குடும்பம், அவங்க அப்பாவுக்கு பேச்சு வராதுங்கிறதும் ஒரு என்ன சொல்றது கடினமான விஷயம். அதை தாண்டி அவங்க ஜெயிச்சிருக்காங்க. அதற்கு அவருக்கு நம்முடைய பாராட்டுகளை நம்ம தெரிவிச்சுக்கணும். Title winner Gayathri, first runner up ரெண்டாவது இடம் வந்து நஸ்ரீன். நஸ்ரீன் வந்து ஏஆர் ரஹ்மான் அவருடைய ஸ்கூல்ல சேர்த்துக்கிறேன்ட்டாரு, மியூசிக் ஸ்கூல்ல. ஸோ ரெண்டாவது இடம் அவங்களுக்கு 10 லட்சம் ரூபா பரிசு. காயத்ரி 50 லேக்ஸ், நஸ்ரீனுக்கு 10 லட்சம். தேர்டு பிளேஸ் வாங்கின 2 பேருக்கும் 5 லட்சம் ரூபா பரிசு வழங்கப்பட்டது. நம்ம ஆத்யாக்கும் இவங்களுக்கும் சாராஸ்வதிக்கும். ஸோ ஒட்டுமொத்தமா வெகு சிறப்பாக நடந்த இந்த சீசன் வந்து இன்னையோட முடியுது. அடுத்த வாரத்துல இருந்து பக்தி சூப்பர் சிங்கர் ஆரம்பிக்க போகுது அப்படிங்கிறது தான் இப்ப லேட்டஸ்டா உள்ளது. எல்லாருமே கமல் சாரோடையும் ரஹ்மான் சாரோடையும் போட்டோலாம் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. போட்டோ ஆப்பர்ச்சுனிட்டி, அந்த டீச்சரை வந்து கை கொடுக்குறாரு அவரு, இந்த 2000 ரூபாய் கொடுத்து அனுப்புன டீச்சரை. ஸோ ஒட்டுமொத்தமா ரொம்ப ஒரு நெகிழ்வான தருணமா இருக்கு. கங்க்ராட்ஸ் டு காயத்ரி, நஸ்ரீன். அதுக்கப்புறம் தேர்டு பிளேஸ் வந்த ஆத்யா, சாராஸ்வதி.
ஃபோர்த் பிளேஸ் வந்த லைனட். எல்லாருக்குமே வாழ்த்துக்கள். ஒரு அருமையான சீசன், சூப்பராக இருந்தது. நம்ம கண்டினியூஸாக அடுத்த சீசனையும் நம்ம ரிவ்யூ பண்ணுவோம். நாலு பேருக்குமே பிரைஸ் கொடுத்துட்டாங்க. காயத்ரிக்கு வந்து 50 லட்சம் ரூபா மதிப்புள்ள வீடு, நம்ம நஸ்ரீனுக்கு 10 லட்சம் ரூபா கேஷ் பிரைஸ், அதே மாதிரி ஆத்யா அண்டு சாராஸ்வதிக்கு 5 லட்சம், லைனட்டுக்கு 3 லட்சம். ஸோ எல்லாருக்குமே பிரைஸ் கொடுத்துட்டாங்க. அஞ்சு பேருக்குமே பிரைஸ் கொடுத்துட்டாங்க. ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. நல்ல வேளை லைனட்டுக்கு கொடுக்காம விட்டுருவாங்களோன்னு நினைச்சேன். அவங்களுக்கும் கொடுத்தது வந்து ரொம்ப ஹாப்பி.